மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து கோவக்காய் வந்து வறுவல் எப்படி செய்வது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கால் கிலோ அது கோவக்காயை எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது அடுப்பில் வாணலியை வைத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயை ஊற்றிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போடணும். அடுத்தது வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு அதில் போடணும். அதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கணும். வதக்கிட்ட பிறகு அடுத்தது கருவேப்பிலை போடணும். அடுத்தது தக்காளி ஒரு பெரிய தக்காளியாக அரிஞ்சு அதையும் நல்லா வதக்கணும். அடுத்தது இந்த கோவக்காய் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்க நல்லாயிருக்கும். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற கோவக்காயை அதில் போடணும். போட்டு ரெண்டு கிளறு கிளறணும். அடுத்தது மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அதையும் போட்டு நல்லா கிளறணும். உப்பு தேவையான அளவு. அடுத்தது தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவு ஊற்றணும். ஊற்றிட்டு கொஞ்சம் கிளறி விடணும். இப்போ அதை வந்து ஒரு கால் மணி நேரம் வேக வைக்கணும். வெந்துடுச்சு. பிறகு நம்ம மலாட்டை பருப்பு இருக்குல்ல, அதை வந்து நுணுக்கி ஒரு ஐம்பது கிராம் அளவு நுணுக்கி இந்த கோவக்காயில் போடணும். அதை ஒரு கிளறி கிளறி விடணும். இது நல்லா சுவையாக இருக்கும். சாப்பிடாதவங்களும் வந்து விரும்பி கோவக்காயை சாப்பிடுவாங்க. இது சுகர் பேஷண்ட் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு அப்போ தான் புரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அடுத்தது இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மூடி வச்சுட்டு திரும்ப எடுக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
இப்போ
சூப்பராக நல்லா வெந்துடுச்சு.
இது மிகவும் சுவையாக இருக்கும்.
இது வந்து மிகவும் சாதாரணமாக செய்கிற கோவக்காயை விட நல்லா சுவையாக இருக்கும்.
கமெண்ட்டில் பதிவிடுங்க.
மேலும் இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.